இந்தியாவிலே முதன் முதலாக நம்ம சேனலில் மட்டும் தங்களது பிறந்த தேதியினுடைய அம்சமாக இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருடத்தினுடைய பலன்கள். இருபத்தி ஆறாம் எண் பிறந்தவர்களே, பொதுவாக ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ரெண்டு நாலு ஆறு எட்டு ஜாதகத்தில் ஆகாது என்று சொன்னாலும் கூட இந்த இருபத்தி ஆறாம் எண்ணில் பிறந்த எட்டாம் இடத்தை குறிக்கும் என்பதை மறந்து இருபத்தி ஆறாம் எண்ணில் பிறந்தவர்கள் வெற்றி மேல் வெற்றி வாகை சூடக்கூடிய அமைப்பு உண்டு. கூட்டு தொழில் இவர்களுக்கு உகந்தது. இருந்தாலும் லாட்ரி, ரேஸு போன்றவற்றில் இறந்தால் அசிங்கப்பட நேரிடும், அவமானப்பட நேரிடும், தன்னுடைய சேமிப்பை இழக்க வேண்டிய சூழ்நிலை இந்த ஆண்டு உண்டு என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உடன் பிறந்தவரிடம் பேசும் பொழுது மரியாதை நிமித்தமாக பேசுவது, வாக்குவாதத்தை குறைப்பது நன்மை பயக்கும். இருபத்தி ஆறாம் எண்ணில் பிறந்த பெண்களுக்கும் இது பொருந்தும் என்றாலும் கூட இருபத்தி ஆறாம் எண்ணில் பிறந்தவர்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு எண்ணெய் வாங்கி கொடுப்பது, அதிலும் குறிப்பாக நல்லெண்ணெய் வாங்கி விளக்குக்கு ஊற்றி கொண்டு வருவது குடும்பத்தில் பகை உணர்ச்சியை கொடுக்கும், நற்பலனை கொடுக்கும், பொருளாதார வளத்தை மேம்படுத்தும், தனது உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும் என்பதை நினைவில் கொள்க. இருபத்தி ஆறாம் எண்ணில் பிறந்த குழந்தைகளுக்கு படிப்பிலும் விளையாட்டிலும் சம பங்கு கிரகச்சாரங்கள் அமைப்பில் இருப்பதால் படிப்பும் விளையாட்டும் இரு கண்கள் என்றாலும் படிப்பே வாழ்க்கைக்கு முக்கியம் என்பதை குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்து எடுத்துரைத்து வாழ்வது, அதட்டி வாழ்வது உகந்தது அல்ல. குழந்தைகளை அதட்டுவது நமக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் என்பதை நினைவில் கொண்டு தட்டி கொடுத்து படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் இருபத்தாறாம் எண்ணில் பிறந்த குழந்தைகள் பின்வரும் காலங்களில் அரசாங்க பதவியில் அமர்வார்கள் என்பதை நினைவில் கொண்டு இவர்கள் காட்டு மல்லி என்கிற அந்த புஷ்பத்தை பயன்படுத்துவதும், காட்டு மல்லி புஷ்பம் கடவுளுக்கு உகந்ததில்லை என்றாலும் சொல்ல காட்டு மல்லி புஷ்பத்தை வீட்டில் வளர்ப்பதும் சிறப்பான பலனை கொடுக்கும். இருபத்தி ஏழாம் எண்ணில் பிறந்தவர்களே, இருபத்தி ஏழாம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு இந்த குரோதி வருடம் முழுவதும் நல் சுப பலனே கொடுக்கும். வீட்டில் சுப செலவுகள் காத்து கொண்டிருக்கிறது. தன் பிள்ளைகளுக்கோ தன் உறவு முறைகளுக்கோ கல்யாணத்தை நடத்தி பார்ப்பது, புதிதாக வீடு வாங்குவது, உயர் ரக கார் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருந்தாலும் கூட இந்த எண்ணில் பிறந்தவர்கள் தங்களுடைய இப்போ விரயஸ்தானம் சொல்லக்கூடிய காலகட்டம் இருப்பதால் பொருளாதாரத்தை செலவு செய்யும்போது ஒன்றுக்கு நான் பல முறை யோசித்து செயல்படுவது, இந்த செலவு விகிதத்தை சிறிது குறைத்து கொள்வது, மனைவியிடம் எதுவும் எடுத்து சொல்லி செய்வது, மனைவி கையால் க கொடுத்து கை காசை கொடுத்து வாங்கி செய்வது நற்பலன்களை கொடுக்கும். இந்த ராசியில் பிறந்த பெண்களுக்கு தேவையில்லாமல் ஷாப்பிங், ஃப்ளிப்கார்ட், அமேசான் போன்ற இந்த ஆன்லைன் ஷாப்பிங்கில் இருக்கிற பயன்படுத்தக்கூடிய செலவுகளை குறைத்து கொண்டு தேவையில்லாத வாங்கினால் தேவையானது விற்பாய் என்பதை பழமொழியை நினைவில் கொண்டு ஆடம்பர பொருளை குறைத்து அத்தியாவசிய பொருளை வாங்கி உங்கள் வாழ்க்கையை எளிமையாக ஆக்கிக் கொள்வது இந்த வரு குரோதி வருடத்துக்கு பொருந்தும். இது குழந்தைகளுக்கும் இதுவே பொருந்தும் என்றாலும் கூட இப்போ இந்த ராசியில் பிறந்தவருக்கு பள்ளிக்கூடத்தை மாற்றுவதோ அல்லது வேறு டியூஷன் மாற்றுவதோ உகந்ததல்ல, பயம் விட்டு போயிடும். அதனால் படிப்பு விஷயத்தில் சற்று கண்டிப்புடனே இருப்பது இந்த குரோதி வருடம் நன்மையும் மேலும் நன்மையும் பொருந்தும். இவர்கள் மல்லிகை பூவை பயன்படுத்துவதும், மல்லிகை பூவை தொடுத்து கடவுளுக்கும் குறிப்பாக முருகப்பெருமானுக்கு போட்டு கொண்டு வருவது இந்த வருடம் கூடுதல் பலன் கொடுக்கும். இருபத்தி எட்டாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களே, இருபத்தி எட்டாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த காந்தார யோகம்னு சொல்லக்கூடிய வெளிநாட்டு பாக்கியம் உண்டு. அயல்நாடு செல்லலாம். படிப்பு சம்பந்தப்பட்ட விசா கிடைக்காதவர்கள், அல்லது விசாக்காக காத்திருந்தவர்கள், பாஸ்போர்ட்டு தொலைந்தவர்கள், லைசன்ஸ் தொலைச்சவர்கள் இவர்களெல்லாம் இப்போ முயற்சி பண்ணும் பொழுது கிடைக்கும். தன்னுடைய உடன் பிறந்த சகோதரனுடைய வாழ்க்கையில் சிறு பாதிப்பு இருக்கும் அல்லது ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருப்பதால் அவனுக்கு உதவி செய்வதும் அவர்களுக்காக அர்ச்சனை பிரார்த்தனை பண்ணுவதும் நற்பலன்களை கொடுக்கும். மனைவிமார்கள் தனது கணவன் வீட்டு உறவினருடன் பகைமை வளர்த்து கொள்ளாமல் இருப்பதும் கார சம்பந்தப்பட்ட உணவு வகைகளை குறைப்பதும் நன்மை பயக்கும். இந்த ஆதிக்கத்தில் பிறந்த ஆண்களும் பெண்களும் ஹைதராபாத்துக்கு பக்கத்தில் இருக்கிற துள்ளுக்குட்டி பெருமாள் கோயில் என்கிற ஒரு தலத்துக்கு போகிறது தனக்கும் தன் பிள்ளைகளுக்கும் விசா பாஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட குறைகளை நீக்கி துள்ளுக்குட்டி பெருமாள், விஷா பெருமாள்னு சொன்னால் தான் அந்த எல்லாத்துக்கும் அந்த ஆலயம் தெரியும். துள்ளுக்குட்டி பெருமாள் ஆலயத்துக்கு இந்த குரோதி வருடத்தில் ஒரு முறையால் செல்வது வெளிநாட்டுக்கு போகக்கூடிய பாக்கியத்தும் வெளிநாட்டில் சொத்து சுகம் வாங்கக்கூடிய பாக்கியமும் கிடைக்கும். இந்த எண்ணில் பிறந்த குழந்தைகளுக்கு அமோகமாகவும் சிறப்பாகவும் படிப்பும் அது இருந்தாலும் உடம்பில் வெயிட் போடக்கூடிய காலகட்டம் இருப்பதால் தேவையில்லாத உணவுகளை குறைத்து கொள்வதும் எக்ஸசைஸ் செய்வதும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். இவர்கள் பயன்படுத்தக்கூடிய புஷ்பம் எடுத்தால் தாமரை. இந்த தாமரையில் வெண்தாமரையும் சேர்த்து பயன்படுத்துவது கூடுதல் பலன் கொடுக்கும். இருபத்தி ஒன்பதாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களே, நற்பலன்களும் சுப பலன்களும் மாறி மாறி வரும் என்றாலும் கூட இந்த இருபத்தி ஒன்பதாம் திறந்த பிறந்த ஆண்கள் பெண்கள் குறிப்பாக திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வதும் அந்த கிரிவலத்தை புதன்கிழமை வேலை செல்வதும் தங்கள் மேல் ஏற்பட்டக்கூடிய அவச்சொல்லை நீக்குவதற்கும் தங்களை நினைத்த காரியத்தில் வெற்றி பெறுவதற்கும் எல்லாம் வல்ல அண்ணாமலையாருடைய கருணை முக்கியம் என்பதை நினைவில் கொள்க. தொடர்ந்து கிரிவலம் செல்ல இயலாட்டினாலும் கூட ஒரு முறையாவது புதன்கிழமை கிரிவலம் செல்வது இவர்களுக்கு வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். தன்னுடைய வீட்டை மேல் பகுதி கட்டுவது அல்லது வீடை விரிவுபடுத்துவதற்கு உகந்த நேரம் இது இல்லை என்பதை நினைவில் கொண்டு, ஆனால் நிலத்திலேயோ அல்லது வேறு இடத்தில் பிளாட் இருந்தாலோ எடுத்து கட்டுவதற்கு உகந்ததும் விரயத்தை சுப விரயமாக மாற்றிக்கொள்வது உத்தமம். இந்த மாதிரி வீடு வாசல் கட்டாமல் இருந்தாலும் களவு போவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறத நினைவில் கொண்டு விரயத்தை சுப சுப விரய நமஸ்தயாமி என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொள்க. இந்த இருபத்தொன்பதாம் தேதி பிறந்தக்கூடிய குழந்தைகளுக்கு அமோகமான மகத்தான வாழ்க்கை இருப்பதால் பயப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. படிக்கிற குழந்தை தானே என்று அலட்சியமாக இருந்தாமல் படிப்பை படிக்க படிக்கிற குழந்தைக்கு மேலும் படிப்பை கொடுப்பதற்கு ஆக்கமும் ஊக்கமுமா பெற்றோர்கள் இருந்தால் வெற்றி வாகை சூடக்கூடிய அமைப்பு உண்டு. இவர்கள் அல்லிப்பூவை பயன்படுத்துவது மேலும் சிறப்பான பலனை கொடுக்கும். முப்பதாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களே, வெற்றி மேல் வெற்றி கிட்டக்கூடிய அமைப்பு உண்டு. உங்களுடைய வாழ்க்கையில் இது முடிக்க பதினோரு வருட காலமாக நடந்த செயல்கள் எதுவும் நடக்காத செயல்கள் எதுவும் இப்போ நடக்கக்கூடிய காலகட்டம். தாயாருடைய உடல்நிலையில் கூடுதல் கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் இரவு பயணத்தை தவிர்க்கவும். தங்களுடைய எண்ணமும் செயலும் ஆக்கமும் ஊக்கமும் வெற்றி பெறக்கூடிய அற்புதமான அமைப்பு பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்து இருக்கிறது. பொதுவாக குரு பயிற்சி ஒரு சில வருடம் ஒரு காலம் என்றாலும் கூட அது ஒரு ஒரு வருடம் ஒரு மாதம் சில காலகட்டங்களில் தள்ளி வரும் பொழுது இந்த குரு பயிற்சி முடிஞ்சு அடுத்த குரு பயிற்சிக்கும் உங்களுக்கு நன்மை பயக்கும் என்பதை சற்று நினைவில் கொள்ளுக. இது பெண்களுக்கும் பொருந்தும் குழந்தைகளுக்கும் பொருந்தும் என்பதால் தங்களுடைய முயற்சி அனைத்தையும் வெற்றி மேல் வெற்றி கிட்டும்.
இவர்கள் அதிகமாக ப பயன்படுத்தக்கூடிய புஷ்பம் மஞ்ச கனகாம்பரம். மஞ்ச கனகாம்பர செடியை வீட்டில் வைப்பதும் மஞ்ச கனகாம்பர செடியை பூவை தொடுத்து உடுத்தி கொள்வதும் சிறப்பான பலனை கொடுக்கும். முப்பத்தி ஒன்றாம் எண் பிறந்தவர்களே, தங்களுடைய வெற்றி வாகை சூடக்கூடிய அமைப்புகள் இருந்தாலும் ஒரு முறையாவது ஈம காரியம் செய்வதற்கு உதவி செய்வது தன்னுடைய பித்ரு கர்மா பித்ரு தோஷத்தை நிவர்த்தி பண்ணும். தோஷத்தில் பல வகைகள் இருந்தாலும் சாபத்தில் பல வகைகள் இருந்தாலும் பித்ருகாரகன் மாத்ருகாரகன் சொல்லக்கூடியவர்கள் ஈம காரியம் பிறருடைய உறவு முறையில் ஈம காரியங்களுக்கு உதவி செய்வது பின் வருங்காலங்களில் ஏற்படக்கூடிய தோஷத்தை நிவர்த்தி பண்ணும், அபரிதமான வளர்ச்சியை கொடுக்கும், பொருளாதாரத்தை மேன்மைப்படும், வீட்டில் திருமணமாகாமல் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு திருமணம் நடக்கும். ஆகவே இந்த வருடம் ஒரு முறையாவது ஈம காரியத்துக்கு உங்களால் முடிந்த செலவு பண்ணுவது, ஈம காரியத்துக்கு செலவு செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். பெண்கள் வெளியில் செல்லும் பொழுது இடது காலில் அடிபடுவதற்கும், மாடிப்படி ஏறும் பொழுதோ அல்லது வண்டி வாகனங்கள் இருக்கப்படக்கூடிய கன்னி பெண்களோ அல்லது ரோடை கிராஸ் பண்ணும் பொழுதோ குறிப்பாக ஆகஸ்ட் மாதம் இருபத்தேழாம் தேதி முடிக்க கூடுதல் கவனமாக இருக்கணும். கூடுமான அளவு துணை இல்லாமல் வண்டியில் செல்வதை அவாய்ட் பண்ணுவது சிறப்பான பலனை கொடுக்கும். எச்சரிக்கையாக இருப்பது உத்தமம். இவர்கள் பெரும்பாலும் இந்த பெண்கள் வைத்திய சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களும் வைத்தியம் பார்ப்பதும் அல்லது வைத்திய துறையில் இருப்பவர்களும் அதிகவனமும் முன் யோசனையும் கலந்து ஆலோசித்தும் செய்வது பின்வருக்கூடிய அவப்பெயரை நீக்கும் என்பதை நினைவில் கொள்க. இந்த குழந்தைகளுக்கு அமோகமான வாழ்க்கை உண்டு. தாளம்பூ பூஜைக்கு பயன்படுத்தாத ஒரு காலகட்டம் இருந்தாலும் சிவராத்திரிக்கு மட்டும் தாளம்பூ சிவபெருமானுக்கு பயன்படுத்துவது உண்டு. ஆனால் தாளம்பூவை வாங்கி அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்தில் ஏற்றுக்கொள்வார்கள் என்றால் தாளம்பூவை கொடுப்பதும், தாளம்பூவை ஒரு தடவையாவது தலையில் சூடிக்கொள்வதும், தாளம்பூவில் நாகம் இருப்பது என்பதை எச்சரிக்கையாக கொண்டு தாளம்பூவை கவனமாக பார்த்து ஒரு கூர்த்து பூவாவது எடுத்து தன் தலையில் ஒரு தடவையாவது சூடிக்கொண்டால் தாளம்பூவினுடைய செயலால் அதுவும் ஒரு தேவதைக்கு.